ஜனவரி மாதத்திற்குள் கோடீஸ்வரர் ஆக போகும் கடக ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்வதால் பலன்கள் கிடைக்கும். இப்போது என்னென்ன பரிகாரம் எப்படி செய்வது என்று இப்பதிவில் பார்ப்போம்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு செவ்வாய்க்கிழமை இரவு, புதன் அதிகாலை, மார்கழி பதினேழாம் நாள் பிரதமை திதி, பூராடம் நட்சத்திரம், தனுசு ராசி, கன்னி லக்கினத்தில் உதயமாகிறது. புத்தாண்டு பலன்களானது அந்த ஆண்டில் நிலவக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி, கிரக சேர்க்கைகள் அடிப்படையிலானது. அதிலும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டில் குரு மிதுன ராசிக்கும், சனி மீன ராசிக்கும், ராகு கும்பத்திற்கும், கேது சிம்ம ராசிக்கு என பெயர்ச்சியாக உள்ளனர். இதன் காரணமாக எந்தெந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட ஆண்டாக அமையும் என தெரிந்து கொள்வோம். மார்ச் இருபத்தொன்பதில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். மே பதினெட்டில் ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாற உள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் நடக்கும் கிரக பெயர்ச்சி, கிரக சேர்க்கை காரணமாக ரிஷபம், சிம்மம் உள்ளிட்ட ஐந்து ராசிகளுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மேம்படுதல் என பல நன்மைகள் ஏற்படும். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் அடி எடுத்து வைக்கும் மிதுன ராசி வாசகர்களே, இவ்வாண்டு உங்களுக்கு நடைபெறவிருக்கும் பலன்களை பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் வரை சனியின் நிலை சாதகமாக இருக்கும். சனி பகவானின் இந்த நிலை உங்களுக்கு தொழில்துறையில் நல்ல பலன்களை தரும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் திருப்தியையும் உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தையும் பெற முடியும். இந்த நபர்கள் வெளிநாட்டிலிருந்து தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகளை பெறுவர். அத்தகைய வாய்ப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இருப்பினும் சனி பகவான் ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை வக்ர நிலையில் இருக்கும் போது அந்த காலகட்டத்தில் உங்கள் அதிர்ஷ்டம் பலவீனமடையலாம். வருட rasi palan ஆம் ஆண்டில் சனி பகவான் உங்கள் பத்தாவது வீட்டில் இருப்பார். எனவே இது உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் இரண்டையும் கொண்டு வரும்.
இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த இரண்டாயிரத்து பதினேழு இல் அடி எடுத்து வைக்கும் கடக ராசி வாசகர்களே, இவ்வாண்டு உங்களுக்கு நடைபெறவிருக்கும் பலன்களை பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் கடக ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் சனி கிரகம் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கும். இந்த வீட்டில் சனி அமர்ந்திருப்பது உங்களுக்கு நல்லது என்று கூறப்படுகிறது. ஏனெனில் இது தொழில், நிதி, வாழ்க்கை மற்றும் உறவுகள் தொடர்பான கலவையான முடிவுகளை தரும்.
வருட rasi palan இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்கள் ஆரோக்கியமும் பலவீனமாக இருக்கும். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த வருடம் கூடுதலான வெற்றிகளை எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டு தொடக்கத்தில் பெண்களின் ஆதரவு மற்றும் ஆலோசனையும் கிடைக்கும். ஒவ்வொரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்ய நினைப்பீர்கள். கடினமாக உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் வரும். மனதை ஒருமுகப்படுத்த தினமும் தியானம் செய்வீர்கள்.
சொத்து பிரச்சனையில் இருந்த வில்லங்கம் தீரும். சமுதாயத்தில் உங்கள் அந்தஸ்து உயரத் தொடங்கும்.
உடல் நலம் நன்றாக இருக்கும். உங்கள் திறமைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். ஒரு சில கடினமான வேலைகளையும் திறமையாக செய்து முடிப்பீர்கள். வருமானம் தொடர்ச்சியாக இருப்பதால் கடன் வாங்கும் நிலை வராது. தெய்வீக வழிபாட்டில் நம்பிக்கை ஏற்படும். பண நடமாட்டம் நன்றாக இருக்கும். வரவுக்கு ஏற்ற செலவுகளும் கையோடு வரும். புது வாகனம் ஒன்றை வாங்க திட்டமிடுவீர்கள். திடீர் பயணங்களால் சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். உறவினர்கள் மத்தியில் அவ்வப்போது சிற்சில மனக்கசப்புகள் வரலாம். சற்று விலகி இருக்கவும் அல்ல அவர்களிடம் அனாவசிய பேச்சை தவிர்க்கவும். இக்கட்டான சமயங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொள்ளவீர்கள். குடும்பத்தில் திட்டமிட்ட சுப நிகழ்ச்சிகள் சிறிது தாமதமாகும்.
மனைவி வகையில் சிற்சில பிரச்சனைகள் வரலாம். சற்று விட்டுக் கொடுத்து போகவும். பல வகையில் செலவுகள் வந்தாலும் அதை சிரமமின்றி சமாளிப்பீர்கள். பணம் பல வழிகளிலும் வந்து உங்கள் பையை நிரப்பும். குடும்பத்தில் சலசலப்புகள் நீங்கி கலகலப்பு காணப்படும். சிலர் புது வீடு கட்டி குடியேறுவீர்கள். அயல்நாடு செல்ல முயன்ற ஒரு சிலரின் விருப்பம் நிறைவேறும். பூர்வீக சொத்து வழக்கு முடிவுக்கு வர சிறிது தாமதமாகும். பெரிய மனிதர் ஒருவரது சந்திப்பும் அவர் மூலம் உங்களுக்கு பெரும் நன்மையையும் வரும்.
உத்தியோகத்தில் என்னதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் மற்றவர்கள் அதில் குற்றம் கண்டுபிடிக்க நினைப்பார்கள். இருப்பினும் சக ஊழியர்களின் ஆதரவு அவ்வப்போது கிடைக்கும். பணி சம்பந்தமாக வெளியூர் சென்றிருப்பவர்கள் சிறிது காலம் அங்கேயே தங்கி வேலை பார்க்க வேண்டி வரும். வேலைப்பளு படிப்படியாக குறையும். தொழில் சம்பந்தமாக அடிக்கடி வெளியூர் சென்று வருவீர்கள். தொழில் வகையில் புது வாய்ப்புகள் உருவாகும். சிறிய முதலீட்டில் வெற்றி காண்பீர்கள். லாபம் தரும் தொழிலில் அதிகம் ஆர்வம் காட்டுவீர்கள். புதிய தொழில் வியாபார முயற்சிகள் வெற்றி தரும். வியாபார விருத்தி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் பல பயனுள்ள ஆலோசனைகள் கிடைக்கும். இந்த வருடம் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் இரண்டும் கலந்த ஆண்டாக இருக்கும். பரிகாரம்: இந்த ஆண்டு முழுவதும் பெண் தெய்வ வழிபாடு உங்கள் ராசிக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். முக்கிய குறிப்பு: இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும். அதிர்ஷ்டசாலிகளும் கருணையும் சேர்ந்து அதிக கட்டளை, அரசியல் செல்வாக்கு மற்றும் சமூக ராக்கர்ஸ்.
கடக ராசிக்காரர்களால் செய் அல்லது இறக்கும் விஷயங்களை எளிதாகச் சமாளிப்பார்கள். உணர்திறன், உணர்ச்சி, இணக்கமான, அர்ப்பணிப்பு, உள்ளுணர்வு, வாழ்க்கை இன்பம் மற்றும் நலம் விரும்பிகள். இந்த ராசிக்கு சுக்கிரனுடனான வாழ்க்கையில் சூரியன் மற்றும் சந்திரன் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடிப்படையில் கடக ராசியின் கீழ் உள்ளவர்கள் தங்கள் குடும்பத்தை நேசிக்கிறார்கள் மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மிகவும் அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள். சில நேரங்களில் செயல்திறன் சூப்பர் பவர்களுடன் கூடிய சூப்பர்மேன் போல மிக அதிகமாக இருக்கும். மக்கள் தங்கள் வாழ்க்கையை அரசு துறைகள், காவல், இராணுவம், அரசியல், கல்வி, தொழில்நுட்பம், வன்பொருள், மேலாண்மை மற்றும் வணிகம் ஆகியவற்றில் அமைத்துக் கொள்கின்றனர். லட்சக்கணக்கான மக்கள் எஜமானராக பின்தொடரும் இந்த ராசியின் கீழ் பலர் தலைவர்களாக இருக்கிறார்கள். எல்லாவற்றிலும் எளிதில் சமநிலையில் இருப்பதோடு அவர்கள் தங்கள் அனுபவம் மற்றும் படிப்பின் அடிப்படையில் அனைத்து துறைகளிலும் தெரிந்து கொள்ள அல்லது அறிவை பெற முயற்சி செய்கிறார்கள். வலுவான தெய்வீக கடக ராசிக்காரர்கள் உலகின் சிறந்த குருஜிகளாக இருப்பார்கள். தவறுகளை உணர்ந்து நட்பாக இருந்தால் எதிரிகள் மன்னிக்கப்படுகிறார்கள்.
கடக ராசிக்கு செயல் கருத்தில் தவறில்லை. செயல்திறன் எப்போதும் புதிய உச்சத்தை அடைகிறது.
அனைத்து பகுதிகளிலும் முன்னேற்றம் அடைந்து வருகிறது. பிறப்பால் அல்லது காலப்போக்கில் அதிக செழிப்பும் மிகுதியும் எளிதில் வரும். அவர்கள் ஒரு தலைப்பை எழுதினால் பிரபல எழுத்தாளர் ஆக. அடிப்படையில் இந்த ராசியில் உள்ள அனைவருக்கும் ஆல்ரவுண்டர் தரம் உள்ளது. அதிசயமாக இவர்கள் கண்ணியத்தையும் புகழையும் இழக்க விரும்பாததால் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு நடுநிலை வகிக்கின்றனர். பொது அறிவு, அனுபவம், தன்னம்பிக்கை, உதவும் போக்கு, வளர்ச்சி, மக்கள் மேலாண்மை ஆகியவை கடக ராசியினரின் நல்ல குணங்கள். எந்தவொரு கடினமான சூழ்நிலையிலும் எளிதில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது மற்றும் எந்தவொரு கடினமான சூழ்நிலையையும் சமாளிக்கும். நல்ல ஆரோக்கியத்துடன் ஆயுட்காலம் தொன்னூறு ஆண்டுகள் வரை நீடிக்கும். இந்த ராசிக்கு அடிப்படையானது கிரக நிலை எப்படி இருந்தாலும் பிறப்பால் ஆட்சி செய்யும் ராஜயோகம். அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, நீலம் மற்றும் சிவப்பு. கற்கள் சிவப்பு பவளம் மற்றும் ரூபி மற்றும் எண்கள் ஒன்று, இரண்டு மற்றும் ஐந்து. கடக ராசிக்காரர்கள் இன்று புதிய உணர்ச்சிபூர்வமான அணுகுமுறையில் கவனம் செலுத்த வேண்டும். இன்று உங்கள் வீட்டில் சில மாற்றங்களை செய்ய விரும்புவீர்கள். இன்று எதிலும் ஆற்றலுடன் செயல்படுவீர்கள். இன்று உங்கள் மனதில் தோன்றும் புதிய யோசனைகள் முன்னேற உங்களுக்கு வாய்ப்பு அளிக்கும். உங்கள் அர்ப்பணிப்பும் கடின உழைப்பும் உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். நிதி நிலையை பொறுத்தவரை இன்று கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். இன்று நீங்கள் மன ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள். உங்கள் படைப்பாற்றல் இன்று உச்சத்தில் இருக்கும். புனர்பூசம் நான்கு உழைப்பால் உயர்வு காணும் நாள். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். பூசம் நெருக்கடிகளை சமாளித்து எண்ணியதை அடைவீர். உறவினருடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். ஆயில்யம் தாய்வழி உறவினரிடம் உண்டான சங்கடங்கள் விலகும். எதிர்பார்த்த வரவு வரும்.
கடகம் புனர்பூசம் பிரிந்த தம்பதி சேர்வர். குருவை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் மிதுனம் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிநாதனாகவும் நான்காம் பாதத்தினருக்கு கடகம் சந்திரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு மே ஒன்று முதல் விரயகுருவாக சஞ்சரித்து வீண் செலவை அதிகரிப்பார். அலைச்சல் அதிகரிக்கும். சுலபமாக முடிய வேண்டிய வேலைகளிலும் சிரத்தை எடுக்க வேண்டியதாக இருக்கும். நான்காம் பாதத்தினருக்கு லாப குருவாக சஞ்சரித்து யோகத்தை தரப்போகிறார். நீங்கள் விரும்பிய நிலையை வழங்குவார். பார்வைகளின் பலன் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகள் நான்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு உண்டாவதால் வரவை விட செலவு அதிகரிக்கும். அடுத்தவருக்கு உதவி செய்வதற்காக மற்றவரிடம் கடன் வாங்கி அதன் காரணமாக சிக்கலுக்கு ஆளாக நேரிடும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். நான்காம் பாதத்தினருக்கு மூன்று ஐந்து ஏழாம் இடங்களுக்கு குருபார்வை உண்டாவதால் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். பிரிந்தவர் ஒன்று சேர்வர்.
சனி சஞ்சாரம். சனி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழிலில் முன்னேற்றம் தோன்றும். எதிர்பார்த்த வருமானம் வரும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். நான்காம் பாதத்தினருக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். பணியாளர்கள் அரசியல்வாதிகளுக்கு கௌரவ குறைச்சல் ஏற்படும்.
ராகு கேது சஞ்சாரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு பத்தாம் இட ராகுவால் தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். பணியிடத்தில் நெருக்கடி தோன்றும். வேலையை விட்டுவிடும் எண்ணம் உருவாகும். நான்காம் இட கேதுவால் உடல்நிலை ஒரு நேரம் போல் மறுநேரம் இருக்காது. நான்காம் பாதத்தினருக்கு மூன்றாம் இட கேதுவால் முன்னேற்றம் தோன்றும். உடல்நிலை சீராகும்.
சூரிய சஞ்சாரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு ஏ புள்ளி ஒன்று நான்கு மே பதிமூன்று ஆக புள்ளி ஒன்று ஏழு செப் புள்ளி ஒன்று ஆறு நவ புள்ளி ஒன்று ஆறு திச புள்ளி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் பதினைந்து ஏ புள்ளி ஒன்று மூன்று காலங்களிலும் நான்கு பாதத்தினருக்கு ஏ புள்ளி ஒன்று நான்கு ஜூன் பதினான்கு செப் புள்ளி ஒன்று ஏழு அக் புள்ளி ஒன்று ஏழு திச புள்ளி ஒன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜன புள்ளி ஒன்று மூன்று காலங்களிலும் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இட சஞ்சாரத்தால் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். தொழிலில் தடைகளை நீக்குவார். உடல் பாதிப்பை நீக்குவார். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பை வழங்குவார். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு தருவார்.
பொதுப்பலன் குருவின் சஞ்சார நிலை பார்வைகளும் நூற்று இருபது நாட்கள் சூரியனும் தொன்னூறு நாட்கள் செவ்வாயும் சங்கடங்களிலிருந்து விடுவிப்பர். நினைப்பதை நினைத்தபடி செய்து ஆதாயம் பெற வைப்பர். குடும்பத்தில் நெருக்கடி தீரும். தொழில் தொழிலில் கவனம் செலுத்துவது அவசியம். புதிய முதலீடு கடன் வாங்குவது இக்காலத்தில் வேண்டாம். அதனால் சங்கடங்களே ஏற்படும். வழக்கமான செயல்களில் கவனம் செலுத்துங்கள்.
பணியாளர்கள் பணியிடத்தில் நெருக்கடி ஏற்பட்டாலும் உங்கள் திறமையை முதலாளி உணருவார். உழைப்பிற்குரிய ஊதியம் கிடைக்கும். ஆனால் விரும்பாத இடமாற்றம் ஏற்படும். சலுகை பறி போகும். பெண்கள் குருவின் சஞ்சாரம் பார்வைகளால் உங்கள் நிலை உயரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு இருக்கும். பணியில் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். பொன் பொருள் சேரும். கல்வி கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பொதுத் தேர்வு போட்டித் தேர்வு முடிவுகள் உங்கள் கனவை நனவாக்கும். விரும்பிய கல்லூரி பாடப்பிரிவில் சேர்வீர்கள். உடல்நிலை வாகன பயணத்தில் கவனம் தேவை. சிலருக்கு இடுப்புவலி, மூட்டுவலி, தொற்றுநோய், சுவாச பிரச்சினை என ஏதாவது சங்கடம் தோன்றும். சிகிச்சையால் குணமடைவீர்கள். குடும்பம் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். பிள்ளைகளின் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும்.
பரிகாரம்: சனிதோறும் சனீஸ்வரரை வழிபட்டால் சங்கடங்கள் விலகும். பூசம் அதிர்ஷ்ட காலம். சனியை நட்சத்திராதிபதியாகவும் சந்திரனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் தர்ம நியாயத்திற்கு கட்டுப்பட்டவராக இருப்பீர்கள். இதுவரை பத்து இலிருந்து நெருக்கடி உண்டாக்கிய குரு மே ஒன்று முதல் லாபகுருவாக அதிர்ஷ்ட பலன் தர இருக்கிறார். நினைப்பது நிறைவேறும். மதிப்பு உயரும். இழந்ததை மீட்பீர்கள். தடைப்பட்ட முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். சொத்து சேரும். பார்வைகளின் பலன்: பதினொன்று இல் உள்ள குரு ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகளை மூன்று, ஐந்து, ஏழாம் இடங்களை செலுத்துவதால் வாழ்வு வளமாகும். முயற்சி லாபமாகும். பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவிற்கு வரும். அதிர்ஷ்டம் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். பிரிந்த தம்பதி சேருவர். தொழிலில் வருமானம் உயரும்.
சனி சஞ்சாரம் சனி ராசிக்கு எட்டில் சஞ்சரிப்பதால் உடல் பாதிப்பு ஏற்படும். பணியாளர்கள் அரசியல்வாதிகளுக்கு கௌரவ குறைச்சல் ஏற்படும். விரும்பாத மாற்றம், செயல்களில் தடை ஏற்படும். சிலருக்கு வெளியூரில் வாழும் நிலை உருவாகும். விபத்து ஏற்படலாம். ராகு கேது சஞ்சாரம் மூன்றாம் இட கேதுவால் முன்னேற்றம் தோன்றும். துணிச்சலுடன் செயல்பட்டு வெற்றி அடைவீர்கள். உடல்நிலை சீராகும். ஒன்பதாம் இட ராகுவால் வருவாய் அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி ஆதாயம் தரும்.
சூரிய சஞ்சாரம். சூரியன் ஏ புள்ளி ஒன்று நான்கு ஜூன் பதினான்கு செப் புள்ளி ஒன்று ஏழு ஆக் பதினேழு டிச புள்ளி ஒன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜன புள்ளி ஒன்று மூன்று காலங்களில் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றாம் இட சஞ்சாரங்களால் முன்னேற்றம் ஏற்படும். பணியாளர்களுக்கு செல்வாக்கு உயரும். வேலை தேடியவர்கள் தகுதியான பணியில் அமர்வார். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். வழக்குகளில் வெற்றியளிப்பார். அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும்.
பொது பலன் குருவின் சஞ்சாரம் பார்வை பலம் நூற்று இருபது நாட்கள் சூரியனும் தொன்னூறு நாட்கள் செவ்வாயும் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். தொழில் பணியில் ஆதாயம் அடைவீர்கள். சொத்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடி நீங்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். அதிர்ஷ்ட வாய்ப்பு கதவை தட்டும்.
தொழில் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். ஏற்றுமதி, இறக்குமதி, டிரான்ஸ்போர்ட், மருத்துவம் செழிப்படையும். மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், கலைஞர்கள் முன்னேற்றம் அடைவர். தடைப்பட்ட பணம் வந்து சேரும். பணியாளர்கள் நெருக்கடி, பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். திறமைக்கு மதிப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த பொறுப்பும் ஊதிய உயர்வும் உண்டாகும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, சலுகை கிடைக்கும். பெண்கள் எதிர்பார்ப்பு நிறைவேற்றும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். குழந்தை பேறு கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். பணியில் எதிர்பார்த்த உயர்வு, சலுகை கிடைக்கும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பொன் பொருள் சேரும். கல்வி கல்வியின் மீது ஆர்வம் கூடும். மேற்படிப்பு முயற்சி வெற்றியாகும். விரும்பிய பாடப்பிரிவு, விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். சிலர் வெளி மாநிலம், வெளிநாட்டிற்கு செல்வர். உடல்நிலை இனம் புரியாத நோய்கள், பரம்பரை நோய், தொற்று நோய், விபத்தால் பாதிப்பு என மருத்துவச் செலவுக்கு ஆளான நிலை இனி மறையும். மருத்துவச் செலவு பெருமளவு குறையும். குடும்பம் லாப குருவால் குடும்பத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். குடும்பம் உறவுகளிடமும் ஒற்றுமை உண்டாகும். தம்பதியர் கருத்து வேறுபாடு முடிவிற்கு வரும். பிரிந்தவர் ஒன்று சேருவர். எதிர்பார்த்த பணம் வரும். வீடு, மனை, நிலம், வாகனம் வாங்குவீர்கள். பரிகாரம் தினமும் நந்தீஸ்வரரை வழிபட்டு வர வாழ்வு வளமாகும். ஆயில்யம் நல்ல காலம் வந்தாச்சு. புதனை நட்சத்திராதிபதியாகவும் சந்திரனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் அறிவாற்றல், சாதுரியம், நிர்வாகத் திறமை கொண்டவர்கள். இதுவரை பத்தில் சஞ்சரித்து சங்கடம், அவமானத்தை உண்டாக்கிய குரு மே ஒன்று முதல் லாப குருவாக சஞ்சரித்து பலன் தர இருக்கிறார். உங்களுக்கு இது யோக காலம். நினைத்தது நடக்கும். வேலை தேடுவோருக்கு வேலை வாய்ப்பு, பணியாளர்களுக்கு புதிய பொறுப்பு, பதவி உயர்வு உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். வாகனம் வாங்குவீர்கள். செல்வாக்கு அதிகரிக்கும்.
பார்வைகளின் பலன். குரு ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகளை ராசிக்கு மூன்று, ஐந்து, ஏழாம் இடங்களில் செலுத்துவதால் வாழ்வு வளமாகும். புத்திசாலித்தனம் வெளிப்படும். பூர்வீக சொத்தில் வில்லங்கம் நீங்கும். பிரச்சனை முடிவிற்கு வரும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பிரிந்த தம்பதி ஒன்று சேர்வர். தொழிலில் பிரச்சனை நீங்கும். வருமானம் உயரும் என்றாலும் குருவின் அஸ்தமனம் வக்கிர காலத்தில் பலன்கள் மாறுபடும். சனி சஞ்சாரம். சனி ராசிக்கு எட்டு இல் சஞ்சரிப்பதால் உழைப்பு அதிகரிக்கும். அவ்வப்போது எதிர்பாராத சங்கடம் தோன்றும். உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும். பணியாளர்களுக்கு கௌரவ குறைச்சல் ஏற்படும். விரும்பாத மாற்றம், செயல்களில் தடை, தாமதம் உண்டாகும். எளிதாக முடிய வேண்டிய வேலைகள் இழுபறியாகும்.
ராகு கேது சஞ்சாரம். மூன்றாம் இட கேது, ஒன்பதாம் இட ராகுவால் உங்கள் முயற்சிகள் நிறைவேறி லாபம் தரும். நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீர்கள். துணிச்சலுடன் செயல்பட்டு நினைப்பதை சாதிப்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
சூரிய சஞ்சாரம் ஏ புள்ளி ஒன்று நான்கு ஜூன் பதினான்கு செப் புள்ளி ஒன்று ஏழு அக் புள்ளி ஒன்று ஏழு டிச புள்ளி ஒன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜன புள்ளி ஒன்று மூன்று காலங்களில் சூரியனின் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இட சஞ்சாரங்களால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நெருக்கடி நீங்கும். தொழில் வேலையில் ஏற்பட்ட தடைகள் விலகும். முன்னேற்றம் உண்டாகும். பணியாளர்கள் செல்வாக்குடன் திகழ்வர். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். வழக்கில் வெற்றி உண்டாகும்.
பொதுப்பலன் குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் நூற்று இருபது நாட்கள் சூரியனும் தொன்னூறு நாட்கள் செவ்வாயும் உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். தொழில் முன்னேற்றம் பெறும், பணியில் உயர்வு உண்டாகும், நினைப்பதை செய்து முடிக்கும் ஆற்றல் உண்டாகும், சொத்து சேர்க்கை உண்டாகும், குடும்பத்தில் நெருக்கடி நீங்கும், திருமண வயதினருக்கு வரன் வரும். தொழில் சுய தொழில் செய்து வருவோர்க்கு இக்காலம் முன்னேற்றமான காலம். உற்பத்தியில் இருந்த தடை விலகும், விற்பனை உயரும், ஊழியர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும், சிலர் புதிய தொழில் தொடங்குவர், அதற்கான அரசு அனுமதி கிடைக்கும். பணியாளர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியமில்லை என வருந்திய நிலை மாறும். பணியிடத்தில் நெருக்கடி பிரச்சினை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு உண்டாகும். பணியாளர்களுக்கு கடந்த கால பிரச்சினைகள் மறையும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். பெண்கள் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். பொருளாதாரம் உயரும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். குழந்தைக்காக ஏங்கியவர்களின் ஆசை நிறைவேறும். வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். கல்வி படிப்பில் அக்கறை இருக்கும். தேர்வு முடிவுகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி வரும். மேற்படிப்பு முயற்சி வெற்றியாகும். விரும்பிய பாடப்பிரிவில் விருப்பப்பட்ட கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலை பரம்பரை நோய், தொற்று நோய், நரம்பு கோளாறு, வீசிங், ஒவ்வாமை, விபத்து என ஏதாவது ஒரு வகையில் பிரச்சினைக்கு ஆளாகிய நிலை மாறும். மருத்துவச் செலவு கட்டுப்படும். குடும்பம் பணவரவு அதிகரிக்கும். குடும்பம் உறவுகளிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதியருக்குள் இருந்த பிரச்சினை முடிவிற்கு வரும். பிரிந்தவர் மீண்டும் சேருவர். வீடு, மனை, நிலம், வாகனம் வாங்குவீர்கள். பரிகாரம் திருப்பதி ஏழுமலையானை தினமும் வழிபட்டால் அதிர்ஷ்டம் தேடி வரும்.